ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரணையா நடந்த தியான பட்டறை எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ் தமிழ் மக்கள் மீது நடைபெற்ற இனப்படுகொலையினுடைய பங்காளி ஒரு ஈவிரக்கமற்ற முறையிலே இறுதிப்போரிலே ஒன்றரை லட்சம் மக்கள் கொல்லப்பட்டமைக்கு பல நூற்று கணக்கான பெண்கள் இராணுவத்தினரால் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டமைக்குரிய முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டியவர்களில் ஒருவராக அனுரகுமார திசநாயக்க இருக்கின்றார் இன்று தென்னிலங்கையிலே சிங்கள மக்கள் தங்களுக்கு பொருத்தமான ஒரு தலைவரை தெரிவு செய்து அந்த சிங்கள கடந்த காலத்திலே தங்களுடைய தேசத்தை கொள்ளையடித்தவர்கள் தவறாக வழி நடத்தியவர்களை தோற்கடித்து அவர்கள் ஒரு சரியான தலைமைக்கு பின்னாலே அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் அணிதிரண்டிருக்கிறார்கள் ஆனால் அந்த தலைமை தமிழர்களுக்கு நூற்றுக்கு நூறு வீதம் பொருத்தமற்றது நூற்றுக்கு ஆயிரம் மடங்கு ஆபத்தானது எதிர்வரும் மே ஆறாம் தேதி உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற இருக்கின்றது ஒரு குறிப்பிட்ட சில சபைகளுக்கான தபால் மூல வாக்களிப்புகள் தற்பொழுது நடைபெறாது என்று சொன்னாலும் ஏனைய சபைகளை அனைத்துக்குமான தபால்பூல வாக்களிப்புகளும் இடம்பெற இருக்கின்றது இந்த நிலையிலே நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக எங்களுடைய தலைவர் பெருமதிப்புக்குரிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியானது இந்த எங்களுடைய இந்த கொள்கை நிலப்பாடுகளை ஈட்டுக்கொண்டிருக்கக்கூடிய மேலும் சில தரப்புகளை இணைத்து ஒரு மாபெரும் தமிழ் கட்சிகளுடைய ஒரு கூட்டை உருவாக்கி இருக்கின்றோம் குறிப்பாக தமிழ் தேசிய கட்சியினுடைய தலைவர் ஸ்ரீகாந்த் ஐயா மற்றும் சிவாஜிலிங்கம் ஐயா மற்றும் ஜனநாயக தமிழரசு கட்சியினுடைய தலைவர் தவராசா ஐயா மற்றும் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினுடைய ஐங்கரணேசன் ஐயா மற்றும் தமிழ் மக்கள் கூட்டணியில் செயல்பட்ட அருந்தோபாலன் ஐயா போன்றவர்களை உள்ளடக்கிய ஒரு மாபெரும் கூட்டை தமிழ் மக்களுடைய அரசியல் விடுதலையை மையப்படுத்தி உருவாக்கி இருக்கின்றோம் தமிழ் தேசிய பேரவை என்கின்ற ஒரு பேரிலே வடக்கு கிழக்கிலே எங்களுடைய இந்த கூட்டு முன்னணி போட்டியிடுகின்றது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினுடைய சைக்கிள் சின்னத்திலே எங்களுடைய அணி இந்த தேர்தலை எதிர்கொள்கின்றது தமிழ் மக்கள் மத்தியிலே தமிழ் தரப்புக்கள் ஒன்று சேர வேண்டும் என்கின்ற ஒரு நீண்ட எதிர்பார்ப்பு இருந்து வந்த நிலையில் தமிழீழ விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்டிருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று சிதறி சின்ன வின்னமாகி போயிருக்கின்ற ஒரு நிலையிலே மக்கள் முற்று முழுதாக அந்த தரப்பின் மீதான நம்பிக்கை இழந்திருக்கின்ற ஒரு நிலையிலே இன்று நாங்கள் தமிழர்களுடைய தாயகம் தேசம் இறமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி என்ற அரசியல் தீர்வை மையப்படுத்தியும் தமிழ் மக்கள் மீது நடைபெற்ற இது இனப்படுகொலை அந்த இனப்படுகொலைக்கு உள்ளக விசாரணை மூலம் நீதி கிடைக்காத ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நிலைப்பாட்டிலும் இந்த நிலைப்பாடுகள் ரெண்டிலும் உறுதியாக இருந்து கொண்டு எங்களுடைய மக்களின் வளங்க பிரதேச அபிவிருத்தி மற்றும் அவர்களுடைய வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்துதல் போன்ற விடயங்களில் கவனம் செலுத்துகின்ற நோக்கத்தோடு இந்த உள்ளூராட்சி தேர்தலை நாங்கள் எதிர்கொள்கின்றோம் ஆகவே பதினைந்து ஆண்டுகளாக இந்த லட்சியத்தின்பால் உறுதியாக நின்று செயல்படுகின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலன் தலைமையிலான இந்த பாரிய கூட்டினை தமிழ் தேசிய பேரவை என்கின்ற பேரோடு வருகின்ற இந்த பாரிய கூட்டை மக்கள் பிரமாண்டமான அளவிலே ஆதரித்து பிரிவேற்றி ஈட்டச் செய்ய வேண்டும் என்று எங்களுடைய மக்களிடம் மிகவும் வினயமாக நான் வேண்டிக் கொள்ளுகின்றேன் இன்று தென்னிலங்கையிலே சிங்கள மக்கள் தங்களுக்கு பொருத்தமான ஒரு தலைவரை தெரிவு செய்து அந்த சிங்கள கடந்த காலத்திலே தங்களுடைய தேசத்தை கொள்ளையடித்தவர்கள் தவறாக வழி நடத்தியவர்களை தோற்கடித்து அவர்கள் ஒரு சரியான தலைமைக்கு பின்னாலே அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் அணி திரண்டிருக்கிறார்கள் ஆனால் அந்த தலைமை தமிழர்களுக்கு நூற்றுக்கு நூறு வீதம் பொருத்தமற்றது நூற்றுக்கு ஆயிரம் மடங்கு ஆபத்தானது ஆகவே இந்த வேறுபாடுகளை எங்களுடைய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் ஜேவிபியினுடைய த தலைவராக இருக்கக்கூடிய அனுராகுமார திசா தமிழ் மக்கள் மீது நடைபெற்ற இனப்படுகொலையினுடைய பங்காளி ஒரு ஈவிரக்கமற்ற முறையிலே இறுதிப்போரிலே ஒன்றரை லட்சம் மக்கள் கொல்லப்பட்டமைக்கு பல நூற்றுக்கணக்கான பெண்கள் இராணுவத்தினரால் பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டமைக்குரிய முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டியவர்களில் ஒருவராக திசநாயக்க இருக்கின்றார் இவர்கள் தங்களுடைய அந்த கொடூர முகத்தை மூடி மறைத்து என்பிபி என்கின்ற ஒரு பெயரிலே ஆட்சிப்பிடம் இருக்கின்றார்கள் இந்த இன அழிப்பு இராணுவத்தினருக்கு சக்தியாக இருந்து தோல்வியடைந்து இடுப்பொடுந்து உடைந்து படுத்திருந்த இராணுவத்தினர் ரெண்டாயிரமாம் ஆண்டிலே விடுதலை புலிகளால் தோற்கடிக்கப்பட்டிருந்த ஸ்ரீலங்கா இராணுவத்தினருக்கு புத்தியிர் கொடுத்து இராணுவத்தினரை ப இளைஞர்களை படைக்கு சேர்த்து கொடுத்து இந்த மீண்டும் மங்கள் மீது ஒரு இன யுத்தம் ஒன்று நடைபெறுவதற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்தவர் இன்றைய நாட்டினுடைய இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவருடைய அந்த கொடூர முகத்தை எங்களுடைய மக்கள் சரியான முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும் அவர்கள் தென்னிலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றத்தை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி எங்களுடைய மக்களை ஏமாற்றி கடந்த தேர்தலிலே கணிசமான வாக்குகளை அவர்கள் பெற்றிருந்தாலும் கூட அவர்கள் பதவியேற்ற பிற்பாடு தாங்கள் நிறைவேற்றுவோம் என்று சொன்ன எந்தொரு காரியத்தையும் வந்து தமிழர்களுக்காக அவர்கள் நிறைவேற்றி இருக்கவில்லை குறிப்பாக அரசியல் கைதிகளை விடுவிப்போம் என்று சொல்லியிருந்தார்கள் பயங்கரவாத தடை நீக்குவோம் என்று சொல்லியிருந்தார்கள் ஆனால் இன்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அரசியல் கைதிகள் என்று எவருமை இல்லை என்று சொல்லி அது மட்டுமல்லாமல் இந்த அனுரகுமாரதி திசாநாயக்க சட்டம் இந்த ஒரு மிக கொடூரமான ஒரு சட்டமாக கருதப்படுகிற இந்த பயங்கரவாத திரைச் சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையும் சர்வதேச மனித உரிமை அமைப்புகளும் அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற நிலையிலே ஆட்சிக்கு பெறுவதற்கு முன்னர் அந்த கொடூர சட்டத்தை நீக்குவோம் என்று சொல்லி வாக்குறுதி அளித்திருந்த அன்னு அரசாங்கம் அதே கொடூரமான சட்டத்தின் கீழ் மிக கொடூரமான சித்திரவதைகள் மூலம் புறப்பட்ட வாக்குமூலங்களின் கீழ் கைது செய்து அடைத்து வைக்கப்பட்டிருக்கிற அரசியல் கைதிகளை அரசியல் கைதிகள் இல்லை என்று சொல்லுகிறார்கள் அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு எதிராக அந்த சித்திரவதை மூலம் பெறப்பட்ட ஒப்புதல் வாக்குமூலங்களின் அடிப்படையிலே வழக்குகள் தாக்கல் கடந்த அரசாங்கங்களினால் தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையிலே இந்த அனுர அரசு வந்த பின்னர் கூட வந்து ஒரு நீதிமன்றத்தினால் ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் என்பதற்காக சித்திரவதை மூலம் புறப்பட்டது என்பதற்காக ஒரு வழக்கு நிராகரிக்கப்பட்டிருக்கிற பொழுது இன்னுமொரு நீதிமன்றத்திலே அதே குற்ற ஒப்புதல் வாக்குமூலத்தை வைத்துக்கொண்டு வழக்குகளை போடு பதிவு செய்கின்ற ஒரு கொடூரம் அவலம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் இவர்கள் இவர்களுக்கும் இதற்கு முன்னர் இருந்த கோட்டாவே ராஜபக்ச மைந்த ராஜபக்ஷ ரணில் விக்ரமசிங்க போன்றவர்களுக்கும் இடையிலே எந்த விதமான வேறுபாடுகளும் கிடையாது இவர் ஜனாதிபதியாக வந்த பிற்பாடம் அவர் கையொப்பமிட்டு இந்த பயங்கரவாத தடைத்திட்டத்தின் கீழ் நாட்களை தடைத்து தடுத்து வைத்து விசாரிப்பதற்கான அனுமதிகளை இவர் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஆகவே அவர்கள் சொல்வதும் சொன்னதும் செய்து கொண்டிருப்பதும் எதிரான ஒன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது தொடர்ந்து உங்களுடைய தேசத்தின் மீது சிங்களமயமாக்கல்களும் பௌத்தமயமாக்கல்களும் நடந்து கொண்டிருக்கின்றது இந்த தையட்டி விகாரை தொடர்பாக இன்று வரை அந்த மக்களுக்கு அந்த காணிகள் கையளிக்கப்படவில்லை சர்வதேச சமூகத்தை ஏமாற்றுவதற்கான முயற்சிகள் மட்டுமே நடைபெறுகின்றது இன்று வடக்கு கிழக்கில் இருந்து என்பிபி அரசாங்கத்திலே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பிபியினுடைய அடிமைகளாக இருக்கிறார்கள் அவர்களுடைய கால் சேர்ப்பை தூக்குகின்றவர்களாகவும் அவர்களுக்கு பணிவிடை செய்கின்றவர்களாகவும் தான் அவர்கள் இருக்கின்றார்களை தவிர அவர்கள் எவ்வளவு படித்தவர்களாக இருந்தாலும் இந்த வைத்தியர் பவானந்த ராஜா என்று சொல்வர் பிரதி இருந்தவர் அவர் ஒரு படித்தவர் என்பதற்கு அச்சுகதையற்றவராக என்பிபி அரசாங்கத்தோடு முதுகெலும்பை நிமித்துக்கொண்டு தமிழர்களுக்காக நியாயம் கேட்க வக்கற்ற ஒருவராக அவர் இருக்கின்றார் ஒரு மருத்துவத்துறை சார்ந்தவருக்கு இந்த மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய பாரிய பிரச்சனைகள் தொடர்பாக வந்து அரசாங்கத்தோடு பேசி எந்த ஒரு பிரச்சனைக்குமே தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியாதவராக இருக்கிறார் ஏனையவர்கள் மூக்கை பிடித்தால் வாயை திறக்க தெரியாதவர்களாக என்பிபி அரசாங்கத்தினுடைய எல்லா செயற்பாடுகளும் அவர்களுக்கும் கண்ணை மூடிக்கொண்டு ஜாலர அடிப்பவர்களாக இருக்கிறார்கள் வந்து இந்த பவானந்தராஜா அவர்கள் பதினைந்தாம் ஆண்டிலே யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே பிரதி பணிப்பாளராக இருந்த பொழுது அவர் ஒரு கடிதம் ஒன்றை யாழ்ப்பாணம் அரசாங்க அதிபர்கள் எழுதியிருந்தார் இருபத்தி எட்டாம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மே மாதம் இருபத்தெட்டாம் தேதி தேதி எட்டு அவர் ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தார் அந்த கடிதத்திலே அவர் குறிப்பிட்டிருந்தார் பண்ணை யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியிலே மீனாட்சி அம்மன் கோயில் வீதியில் அமைந்துள்ள பள்ளி விழி தோட்டம் என்னும் பேரிலான அரச காணியை வைத்தியசாலைக்காக அது ஏற்கனவே அது ஒப்ப ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது ஆனால் அந்த காணி தொடர் இராணுவத்தினருடைய பயன்பாட்டில் இருக்கின்றது ஆயுதப்படைகளுடைய பயன்பாட்டில் இருக்கின்றது அந்த காணியை வந்து உடனடியாக விடுவித்து வைத்தியசாலையினுடைய அபிவிருத்திக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி அரசாங்க அதிபருக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார் அந்த காணியினுடைய அவசரம் எதுவாக இருந்தது என்று சொல்லி சொன்னால் பதினைந்தாம் ஆண்டிலே வைத்தியசாலையில் முக முதன்மை பிரச்சனையாக இருப்பது வைத்தியசாலை கழிவ ஆகும் இதை தீர்க்கும் வகையில் ஒரு எரியூட்டும் இயந்திரம் ஒன்றை கொள்வனவு செய்வது நடவடிக்கையிலே தாங்கள் ஈடுபட்டிருப்பதாகவும் அந்த இயந்திரத்தை நிறுவது நிறுவுவதற்கு பொருத்தமான இடம் வைத்தியசாலை வளாகத்தில் இல்லாத காரணத்தினாலே குறித்த அந்த எரியூட்டும் இயந்திரத்தை பொருத்துவதற்கு மிக அவசரமாக அந்த காணியை விடுவித்து தர வேண்டும் என்று சொல்லி ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தார் அந்த கடிதத்தினுடைய இலக்கம் டிஹெச்ஜே ஸ்லாஷ் பிஎல்ஐ ஸ்லாஷ் அப்கிரேட் ஸ்லாஷ் ரெண்டாயிரத்தி பதினைந்து என்பதாகும் அந்த கடிதத்திற்கு கடிதத்தின் அடிப்படையிலே அப்பொழுது அப்போதைய அரசாங்க அதிபராக இருந்த வேதநாயன் ஐயா அவர்கள் ஒரு கடிதம் ஒன்றை எழுதுகின்றார் யாழ்ப்பாண மாவட்ட இராணுவ தளபதிக்கு கடிதம் ஒன்றை எழுதுகிறார் மூன்றாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி பதினா பதினைந்தாம் ஆண்டு தேதி ஒரு கடிதத்தை அனுப்புகிறார் அந்த கடிதத்திலே அவர் இந்த விடயத்தை சுட்டிக்க அடிந்த காணியை விடுவிக்க வேண்டும் என்று அப்போதைய அரசாங்க அதிபர் அந்த இராணுவ தளபதிக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருந்தார் அதற்கு பிற்பாடு நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மீண்டும் அரசாங்க அதிபர் அப்போதைய அரசாங்க அதிபர் வேதநாயகன் அவர்களினால் வடமாகாண ஆளுநருக்கு ஒரு கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது அது அவருடைய அவர் கடித இலக்கம் ஜே கே ஸ்லாஸ் ஏடிஎம் ஸ்லாஷ் பென்டெண்டு ஸ்லாஷ் ஜிஇஎன் என்ற இலக்கத்தோடு அந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது அந்த காணியை விடுவிக்க வேண்டுமென்று சொல் ஆனால் இன்று வரை அந்த காணி விடுவிக்கப்படவில்லை அன் அன்று பிரதிபணிப்பாளராக இருந்தவர் ஆட்சியாளர்களோடு எதிர்ப்பரசியல் செய்வதில் இல்லை நாங்கள் ஆட்சியாளர்களோடு சேர்ந்து அபிவிருத்தி செய்த சேர்ந்தால்தான் அபிவிருத்தி செய்ய முடியும் என்று சொல்லி இனத்தை காட்டி கொடுத்து அற்ப சலுகைகளுக்காக என்பிபி அரசாங்கத்தோடு ஒட்டி கொண்டு பதவியை பெற்றுக்கொண்டிருக்கிற பவானந்த ராஜா இன்று பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார் அதே வேளையிலே இந்த ஆளுநர் இந்த என்பிபி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலே வந்து வடமாகாண ஆளுநராக இருக்கிறார் ஸ்ரீபாவானந்தராஜா பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார் அன்று பதினைந்தாம் ஆண்டிலே பிரதி பணிப்பாளராக இருந்தவர் வைத்தியசாலையிலே அதே போன்று அன்று அரசாங்க அதிபராக இருந்தவர் இன்று ஆளுநராக இருக்கின்றார் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலே அனுமதினால் நியமிக்கப்பட்டிருக்கின்றார் ஆனால் இன்று வரை இந்த இவர்கள் பதவிக்கு வந்த பிற்பாடு இன்று கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் ஆறு மாதங்கள் கடந்திருக்கிறது இன்று வரை இவர்களால் தங்களுடைய அரசாங்கத்தோடு பேசி இந்த காணியை விடுவித்துக் கொடுக்க முடியவில்லை இந்த நிலையிலே நாளைய தினம் இந்த இனப்படுகொலையினுடைய சூத்திரதாரி மிக கொடூரமான கொலைகளுக்கு பொறுப்பாளியாக இருக்கக்கூடிய அனுராக் மாரதிசா தேசிய மக்கள் சாகி சார்பிலே அற்ப சலுகைகளுக்காக மாவட்டத்தில் மாவட்டத்திலிருந்து அந்த கட்சியிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுக்கு ஆதரவாக யாழ்ப்பாணத்திலே கிட்டு பூங்காவில் ஒரு கூட்டம் ஒன்றுக்காக வருகிறார் இவர் வருகிற பொழுது வந்து அவர்களுக்கு ஆட்களை சேர்த்துக் கொடுக்கின்ற கூட்டி கொடுக்கின்ற வேளையில் இந்த ஸ்ரீ பவானந்தராசா முன்னாள் பிரதி பணிப்பாளர் உட்பட சகல வேட்பாளர்களும் ஈடுபட்டிருக்கின்றார்கள் இவர்களால் முடியுமா தங்களுடைய ஜனாதிபதியோடு பேசி இந்த இராணுவத்தினரை வெளியேற்றி இந்த காணியை உடனடியாக இந்த மக்களிடம் கையளிப்பதற்கு இந்த தையட்டி விகாரை கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பிறப்பு காணிகள் கடந்த காலத்திலே இராணுவத்தினரால் அபகரிக்கப்பட்டு சட்டவிரோதமான ஒரு விகாரை கட்டப்பட்டிருக்கிறது இந்த விகாரை கட்டுமானத்தை அகற்றி இந்த காணிகளை உடனடியாக இந்த மக்களிடம் கையளிக்க வேண்டுமென்று அவரிடம் இந்த மேடையிலே வைத்து கேட்பதற்கு இந்த வேட்பாளர்களுக்கு துணிவிருக்கிறதா துணிவிருந்தால் அவர்கள் உடனடியாக அதை செய்த காணியை பெற்றுக் கொடுப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்களா கடந்த ஆண்டிலே இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மார்ச் மாதத்திலே உரிமைய என்ற காணி உறுதி வழங்கல் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழே யாழ்ப்பாணத்திலே நானூற்றி எட்டு பேருக்கு காணிகள் வழங்கப்பட்டிருக்கிறது இந்த உயர் பாதுகாப்பு வலிய பிரதேசத்திலே இருநூற்றி முப்பத்தைந்து ஏக்கர் காணிகள் பங்கிட்டு வழங்கப்பட்டிருக்கிறது அந்த காணிகள் காணிகளுக்குள் அந்த மக்கள் சென்று வேலிகளை திருத்த முடியாது காணிகளை திருத்த முடியாது தற்காலிக கொட்டில்கள் அமைக்க முடியாது எந்த விதமான செயல்பாடுகளும் செய்ய முடியாது அது முற்று முழுதாக இராணுவத்தினருடைய ஆக்கிரமிப்பிலே தான் இன்றும் இருந்து கொண்டிருக்கின்றது அப்போ கடந்த அரசாங்கங்கள் ஊழல் அவர்கள் முதலாளித்துவவாதிகள் ஏகாதிபத்தியவாதிகள் அவர்களுக்கு ஏழைகளை பற்றி தெரியாது நாங்கள் அடிமட்டத்தில் இருந்து வந்திருக்கிறோம் ஏழை மக்களுடைய பிரதிநிதிகளாக வந்திருக்கிறோம் என்று சொல்லுகிற அனுரகுமாரதி நாயக்க இன்று வரைக்கும் அவர் பதவியேற்று இன்று கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் ஆகின்றது இந்த ஒன்பது மாதங்களாக வந்து இந்த இராணுவத்தின் ஏற்கனவே விடுவிக்கப்பட்ட முன்னர் இருந்த ஜனாதிபதியால் விடுவிக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட ஆனால் இராணுவத்தினருடைய ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய இந்த காணிகளை ஏன் இன்னமும் மக்கள் சுதந்திரமாக அங்கே தங்களுடைய கட்டுமானகளை வேலைகளை செய்யக்கூடிய வகையிலே வந்து விடுவித்துக் கொடுக்கவில்லை இன்று இந்த கடத்தொழில் தொடர்ச்சியாக அளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த கடத்தொழில் அபிவிருத்திக்காகவோ அல்லது இந்த வடமாகாணத்தினுடைய அபிவிருத்திக்காகவோ ஒதுக்கீடுகள் எதுவுமே கிடையாது ஐயாயிரம் மில்லியன் வடமாகாணத்திலே வீதி அபிவிருத்திக்காக ஒதுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது ஜால்பாணம் மாவட்டத்திற்கு ஆயிரம் மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது அதிலே ஒரு பிரதேச செயலாளர் பிரிவுக்குள் மாத்திரம் குறைந்தது ஐநூறு கிலோமீட்டர் நீளமான வீதிகள் திருத்தப்பட வேண்டியிருக்கிறது ஓ இந்த நிதியிலிருந்து ஒரு பிரதேச செயலாளர் பிரிவில் மூன்று கிலோமீட்டர் வீதியை மாத்திரம்தான் திருத்த முடியும் அப்போ நான் கேட்கின்றேன் பிரதமர் ஹரணி சொல்லியிருக்கிறார் கிராம மட்டங்களிலே இந்த உள்ளூராட்சி மன்ற மட்டத்திலே ஊழலற்றவர்கள் இருந்தால்தான் அபிவிருத்தியை சரியாக செய்ய முடியும் மனுஷன் அபிவிருத்திக்கு ஒரு சதம் ஒதுக்கீடு கூட இல்லை அதுவும் அனுரோக் மாராஜி சானேக்கா கடந்த அரசாங்கங்களை குற்றஞ்சாட்டி அவர்கள் ஊழல்வாதிகள் அவர்கள் இனவாதிகள் அவர்கள் இனவாதமாக செயல்பட்டார்கள் என்று சொன்னவர் முப்பத்தைந்து ஆண்டுகளாக போரால் அழிந்து போன வடக்கினுடைய அபிவிருத்திக்கு நிதி ஒதுக்கீடுகள் இல்லை முதல் பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்கான நிதி ஒதுக்கீடுகள் இல்லை அப்படி இருக்கிற பொழுது ஒதுக்கீடு இல்லாமல் எவ்வாறு நீங்கள் உள்ளூராட்சி மண்டங்களை வைத்துக் நீங்கள் அபிவிருத்திகளை செய்ய போகிறீர்கள் ஆகவே இந்த ஏமாற்று வேலைகளை கைவிட வேண்டும் எங்களுடைய மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் திசாநாயக்க தலைமையிலான இந்த இன்பிபி அரசாங்கமும் இந்த தமிழ் மக்கள் மீது நேரடியாக இனப்படுகொலையை அரங்கேற்றிய மஹிந்த கோட்டாவே ராஜபக்சவும் ஒரே விதமான சிந்தனை உடையவர்கள் இந்த இவர்கள் முற்றுமுழுதாக முழுதாக வேண்டும் இவர்களுக்கு மக்கள் வழங்குகிற ஆணை என்பது சர்வதேச மட்டத்திலே தமிழ் மக்கள் தங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் இனவாதம் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது ஆகவே இந்த அரசாங்கம் நடுநிலையாக செயல்படுகிறது இந்த அரசுக்கு நீங்கள் நிதியுதவிகளை வழங்குங்கள் என்று சொல்லி உலக நாடுகளிடமிருந்து நிதிகளை பெற்று தென்னிலங்கையை அபிவிருத்தி செய்வதற்கும் வடக்கு கிழக்கிலே ராணுவத்தை பலப்படுத்துவதற்கும் வடக்கு கிழக்கிலே சிங்கள குடியேற்றங்களை மேற்கொள்வதற்கும் பௌத்தமயமாக்கல்களை செய்வதற்குமான அங்கீகாரத்தை கொடுப்பதாக மட்டும்தான் இவர்களுக்கு அளிக்கப்படுகிற ஒவ்வொரு வாக்குகளும் அமையும் ஆகவே இதனை புரிந்து கொண்டு அனுரவகுமார திசான தலைமையிலான இந்த அரசாங்கத்தை தமிழ் மக்கள் முற்று முழுதாக புறக்கணிக்க வேண்டும் நிராகரிக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம் அதே நேரத்திலே அனுரவகுமாரவோடு ஒத்துப்போகக்கூடிய ஏனைய கட்சிகளையும் புறக்கணித்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலன் தலைமையிலான அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய சைக்கிள் சின்னத்திலே போட்டியிடுகின்ற தமிழ் தேசிய பேரவையை தமிழ் மக்கள் பலப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் இன பிரச்சனைக்கு தீர்வென்ற விடயத்திலே அவர்கள் முரண்பாடற்ற தீர்வு வழங்கப்படும் என்று நேற்று நீதி அமைச்சர் சொன்னதாக இன்று ஊடகங்களிலே செய்தி வந்திருக்கிறது தமிழர்களை பொறுத்தவரையிலே வடகிழக்கு தாயகம் என்பது அங்கீகரிக்கப்பட வேண்டும் தமிழர்களுடைய தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும் இது ஒற்றியாட்சிக்குள் ஒரு பொழுதும் சாத்தியமில்லை ஆகவே ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு தமிழர்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஸ்தி தீர்வு ஒன்று எட்டப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த நிலைப்பாட்டிலே உறுதியாக நிற்கக்கூடிய இன்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலே அணிதிரண்டு இருக்கின்ற எங்களுடைய அணிக்கு வாக்களிப்பதன் மூலம் மட்டும்தான் அனுறு அரசுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்த முடியும் இன்று கடந்த ஆறாம் தேதி இந்திய பிரதமர் கொழும்பிலே தமிழ் தலைவர்களை சந்தித்த பொழுது அதிலே ஏழு பேர் சந்தித்திருந்தாலும் கூட தமிழர்களுக்கு ஒட்டியாட்சிக்குள் தீர்வில்லை என்கின்ற நிலைப்பாட்டை இந்த உலக வல்லரசு தலைவருக்கு நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு துணிச்சலோடு மக்களுடைய நலனை முன்னிலைப்படுத்தி வலியுறுத்திய ஒரே ஒரு தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சுதுமலை கூட்டத்திற்கு பிற்பாடு தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை இந்தியா புதுடில்லி கலந்து சென்றிருந்தார் அந்த புதுடில்லியிலே இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தியிடம் நேருக்கு நேராக வந்து தமிழர்களுக்கு ஒற்றையாட்சிக்குள் தீர்வு ஏற்றுக்கொள்ள முடியாது தமிழர்களுடைய தேச முகமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சுயாட்சி வேண்டும் என்பதை வலியுறுத்திய தமிழ் மக்களுடைய பாதுகாப்பான எதிர்காலத்துக்கான தீர்வை வலியுறுத்திய முதலாவது தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் அதற்கு அடுத்தபடியாக இந்தியாவினுடைய ஒரு தலைவரை நேரடியாக சந்தித்து முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் ஒட்டியாட்சிக்குள் தீர்வை ஏற்றுக்கொள்ள முடியாது எண்பத்தி ஏழாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தத்திற்கு இந்த அடிப்படையிலே கொண்டுவரப்பட்ட பதிமூன்றாம் திருத்தச் சட்ட மாகாண சபைகள் என்பது ஒட்டியாட்சிக்குட்பட்டவை அதை நடைமுறைப்படுத்தல் என்பது இலங்கையினுடைய உச்சநீதிமன்றம் மற்றும் மேன்முறையீட்டு நீதிமன்ற தீர்ப்புகளின்படி ஒருபொழுதும் சாத்தியமற்றது முப்பத்தி ரெண்டு தீர்ப்புகள் அதை உறுதிப்படுத்தி இருக்கிறது ஆகவே இந்தியா அதை கடந்து தமிழர்களுக்கான ஒரு சமஸ்தி தீர்வை பெற்றுத்தருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை துணிந்து சொன்ன ஒரே தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர் ஆகவே இந்த தலைவரை பலப்படுத்துவதன் மூலமாகத்தான் இந்த மண்ணிலே எங்களுடைய தேச தன் இருப்பை இனத்தினுடைய இருப்பை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் எங்களுடைய அபிவிருத்தி என்பது இந்த பிரதேச மக்களுடைய பொருளாதாரம் வளர வேண்டும் இந்த பிரதேசத்தினுடைய வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் இந்த வளங்களை இந்த மண்ணில் உள்ள மக்கள் அனுபவிக்க வேண்டும் கடத்தொழில் என்று சொன்னால் கடத்தொழியோரத்திலே குடியிருக்கிற தமிழர்கள் அந்த கடலிலே தொழில் செய்ய வேண்டும் அதில் இந்த வருமானத்தை கடத்தொழிலாளர்கள் அள்ளி எடுக்க வேண்டும் எங்களுடைய மன்னாரிலே நக மன்னார் தீவிலே கனிய வளங்கள் இருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அதை அள்ளி வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்வதன் மூலம் எங்களுடைய வளங்களை கொள்ளையடித்து எங்களுடைய நிலங்களை பறித்து எங்களுடைய மக்களை அகதிகளாக்கி சிங்கள பேரணவாதம் தன்னுடைய இலாபத்திற்கு செயற்படுவதற்கு நாங்கள் இடம் அளிக்க முடியாது எங்களுடைய மண் பாதுகாக்கப்பட வேண்டும் எங்களுடைய வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் எங்களுடைய மக்களின் நிலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் எங்களுடைய மக்களின் பொருளாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் எங்களுடைய மக்களின் மக்களின் பொருளாதாரம் வளர வேண்டும் ஆகவே இது நடைபெற வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய மக்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை பலப்படுத்துவது மாத்திரம்தான் ஒரே வழியாக இருக்கும் என்பதை இந்த இடத்திலே வலியுறுத்தி இந்த தேர்தலிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலான தமிழ் தேசிய பேரவைக்கு அமோக வாக்குகளை வழங்கி ஒரு மிகப்பெரும் வெற்றியை எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய கரங்களை எங்களுடைய மக்கள் பலப்படுத்த வேண்டும் இதுதான் தமிழ் மக்கள் இந்த தீவிலே பாதுகாப்பான வாழ்வதற்கான ஒரே ஒரு சிறந்த ஆரோக்கியமான ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரே வழி என்பதனை இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டு யாழ்ப்பாண மாநகர சபையிலே நாங்கள் மிகச்சிறந்த ஒரு முதன்மை வேட்பாளரை நகரபிதாவுக்கான வேட்பாளராக ஆசிரியர் தீபன் திலீசனை ஒரு மிகச்சிறந்த துணிஞ்ச தொழிற்சங்கவாதி தீபன் திலீசன் அவர்களை நாங்கள் முதன்மைப்படுத்தி இருக்கிறோம் அவரை பொறுத்தவரையிலே வந்து நாங்கள் நான் நினைக்கிறேன் வந்து வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய சபைகளுக்குள் ஒரு மிக முன்னுதாரணமாக நாங்கள் அந்த சபையை நடத்தி காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் அவருடைய தலைமையிலே அந்த சபையை எங்களுடைய மக்கள் எங்களுடைய கையளிக்க வேண்டும் அதே போன்று வடகிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து சபைகளையும் எங்களுடைய கட்சியிடம் கையளிக்க வேண்டும் அதன் மூலமாக நாங்கள் ஒரு மிக ஊழலை நூற்றுக்கு நூறு வீதம் நாங்கள் கட்டுப்படுத்துவதற்கு நாங்கள் போராடுவோம் பக்கச்சார்பற்ற செயல்பாடுகளை நாங்கள் உறுதிப்படுத்துவோம் சாதி வேறுபாடுகளை கட்டுப்படுத்துவோம் சமய வேறுபாடுகளை நாங்கள் கட்டிப்படுத்துவோம் எங்களுடைய மக்களை தேடிச் சென்று மக்களுக்கு செய்யக்கூடிய அனைத்து சபைகளையும் நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகளை எங்களுடைய உறுப்பினர்கள் மத்தியிலே நாங்கள் ஊக்கப்படுத்துவோம் ஆகவே இவற்றின் ஊடாகத்தான் எங்களுடைய மக்களின் இந்த பொருளாதாரத்தை நாங்கள் கட்டியெழுப்பக்கூடியதாக கூடியதாக இருக்கும் எங்களுடைய மக்களின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பி எங்களுடைய தேசத்தை மீட்டெடுப்பதுதான் எங்களுடைய இலக்கு ஆகவே இந்த நோக்கத்தை அடைந்து கொள்வதற்காக கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய தலைமையை பலப்படுத்த வேண்டும் என்ற இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம்